இன்றைக்கு நாம் யோசுவாவை குறித்து யோசுவாவுடைய வாழ்க்கையில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சிலுவையின் உபதேசத்தை நாம் பார்க்கவிருக்கிறோம். யோசுவா என்ற பெயருக்கு யெசுவா இரட்சகர் என்று சொல்லி அர்த்தம். எபிரேயத்தில் யெசுவா என்று சொல்லி அர்த்தம். அதற்கு மீனிங் என்னன்னு நம்ம பார்க்கும்போது இரட்சகர் என்று சொல்லி அர்த்தம். இயேசு என்றாலும் இரட்சகர். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றில் நம்ம வாசிக்கிறோம், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்று சொல்லி. அப்போ ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சித்து ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளாக கொண்டு போகக்கூடிய ஒரு நபருக்கு பேர் இயேசு, இரட்சகர், யெசுவா, ஜோசுவா என்று சொல்லி நம்ம பல வகையில் நம்ம சொல்ல முடியும். இந்த யோசுவா கானான் தேசத்து ஜனங்களை அவர்களோடு கூட போரிட்டு வென்று Israel ஜனங்களுக்கு அந்த கானான் தேசத்தை கொடுத்தார். கானான் தேசத்தை யார் பங்கிட்டு கொடுத்தது? யோசுவா தான் பங்கிட்டு கொடுத்தார். ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளாக Israel ஜனங்களை நடத்தினார். இன்றைய நாளில் இயேசுவும் நம்மை பரம கானான் ஆகிய தேசத்திற்குள்ளாக ஒரு நித்திய இளைப்பாறுதலுக்குள்ளாக நடத்தும்படியாக தன்னையே ஒப்பு கொடுத்தார் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த யோசுவாவுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சிலுவையின் உபதேசம்தான் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, ஜனங்கள் மோசேயை இழந்துட்டாங்க. மோசே தான் கூட்டி கொண்டு வந்தார். மோசே என்ற ஒரு மிகப்பெரிய தலைவனை இழந்து இன்னும் நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி தத்தளித்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் யாரை அழைக்கிறார்? யோசுவாவை அழைக்கிறார். யோசுவாவை அழைத்து அந்த சவால் நிறைந்த ஒரு யுத்தம் நிறைந்த ஒரு காலத்தில் தேசத்தினுடைய முன்னணியில் நின்று யுத்தங்களை நடப்பித்து தேசத்திலே வெற்றி பெற்று அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும்படியான ஒரு மிகப்பெரிய கிருபையை கர்த்தராகிய தேவன் யோசுவாவுக்கு கொடுக்கிறார். யுத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, அநேக யுத்தங்கள் யுத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய காலத்தில் அந்த பல தேசத்து ராஜாக்கள் யோசுவாவோடு கூட யுத்தம் புரிய வர்றாங்க. வரும்போது அந்த யுத்தத்தில் எல்லாம் யோசுவா வெற்றி பெற்று கானான் தேசத்தை Israel ஜனங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கிறார். அந்த ஒரு தலைமை பொறுப்பை கர்த்தராகிய தேவன் யோசுவாவுக்கு கொடுத்திருந்தார். கரணம் தப்பினால் மரணம் என்ற ஒரு சூழ்நிலையில், ஒரு ஆபத்தான ஒரு காலத்தில், ராட்சதர்கள் நிறைந்த ஒரு காலத்தில் வேவு பார்க்க போன பன்னிரெண்டு பேரில் பத்து பேர் துர்ச்செய்தியை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன். அதில் அவங்க சொன்ன காரியம், அவர்கள் எங்களுடைய பார்வைக்கு எப்படி இருக்கிறாங்க, ராட்சதர்களைப் போல இருக்கிறாங்க என்று சொல்லி அப்படித்தான் இருந்தார்கள். ராட்சதர்களைப் போல இருக்கக்கூடிய அந்த கானானியரை நேருக்கு நேர் சந்தித்து அவர்களோடு கூட யுத்தம் செய்து வெற்றி பெற்று ஜெயித்த ஒரு நல்ல ஒரு தலைவனாக கர்த்தராகிய தேவன் யோசுவாவை அழைத்திருந்தார். ஜனங்களை கானானுக்குள் வழிநடத்த வேண்டும் என்பதற்காக, கானான் தேசத்திற்குள்ளாக ஜனங்களை கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக எவ்வளவு கடினமான ஒரு சவால் நிறைந்த யுத்தம் என்றாலும் அதை அவர் என்ன செஞ்சாராம், நூறு சதவீதம் தன்னையே அவர் ஒப்பு கொடுத்து அதை செய்து முடித்தார். இதுதான் நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய சிலுவையின் உபதேசம். கடினமான சவால் நிறைந்த உலகத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கணும். கடினமான சவால் நிறைந்த உலகத்தில் நம்முடைய பாரம்பரியமிக்க ஜனங்கள் மத்தியிலே பல பாரம்பரிய ஜனங்கள் இருக்கிறாங்க.
ஆராதித்து கொண்டிருக்கிறோம்.
அப்போ நமக்கு எவ்வளவு மத்தியிலே நாம் உண்மையான பிறந்ததுலேருந்து இங்கே தானே இருக்கிற, இப்போ தானே நீ அங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அவர்களுக்கு சவால்கள் இருக்கும். தேவனை.
அப்போ பாருங்கள், நம்மளை நன்றி கெட்டவங்களாம் கூட என்ன செய்வாங்க, திட்டுவாங்க. அப்படிப்பட்ட சவால் நிறைந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் நூறு சதவீதம் நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து கர்த்தருக்காக நாம் வாழ வேண்டும். அதற்காக தான் கர்த்தராகிய தேவன் யோசுவாவை போல இன்றைக்கு உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். நம்முடைய வீட்டை சுற்றி நாம் பழகுகிற ஜனங்கள் மத்தியிலே, நாம் செல்லுகிற இடங்களில் இருக்கக்கூடிய ஜனங்கள் அறியாமல் இருப்பாங்க. தேவனை அறியாத ஜனங்கள் மத்தியில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுள்னா யாருன்னு தெரியும், ஆனால் உண்மையான கடவுள்னா யாருன்னு தெரியாது. வித்தியாசம் இருக்குது. இவங்க தான் கடவுள், அவங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் உண்மையான கடவுள் யார் என்பதை அறியாமல் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கண்டதெல்லாம் கடவுள் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜனங்கள் மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான பாவத்திலும் சாபத்திலையும் சிக்கி நரகத்தை நோக்கி ஜனங்கள் சென்று கொண்டிருக்கிறாங்க. சமீபத்தில் ஜனவரியிலையா பிப்ரவரியிலான்னு தெரியல, ஒரு பெரிய கும்பமேளா நடந்தது. அந்த கும்பமேளாவில் கூட அறுபத்தி ஐந்து கோடி பேர் கலந்து கொண்டதாக அறிக்கைகள் வந்திருக்கிறது. அறுபத்தைந்து கோடி ஜனங்கள் கலந்து கொண்டார்களாம். அதில் அந்த அசுத்தம் நிறைந்த தண்ணீரை பருகுவதற்காகவும் அதிலே ஸ்நானம் பண்ணுவதற்காகவும் நிறைய ஜனங்கள் குவிந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பக்தி இல்லாமையா வந்திருப்பாங்க?
தெய்வ பக்தி இல்லாமல் அவங்களாம் வந்திருப்பாங்க. நம்மை காட்டில் அவங்களுக்கு அதிகமான தெய்வ பக்தி இருக்கிறது. ஆனால் சரியான வழியில் அவங்க செல்றது கிடையாது. அதுதான் கடவுள்னா யாருன்னு தெரியுது, ஆனால் உண்மையான கடவுள் என்பது யார் என்று தெரியாமல் ஜனங்கள் இருக்கிறாங்க. அப்போ பாருங்க, நம்மை காட்டிலும் புறஜாதி ஜனங்கள் அநேக தெய்வங்களை, புறஜாதி ஜெ தெய்வங்களை வணங்குகிற ஜனங்கள் நம்மை காட்டிலும் தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அவர்களோடு நம்ம ஒப்பிடும்போது நமக்கெல்லாம் பக்தியே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் பாருங்கள், அவர்களுடைய தெய்வ பக்தி வீணான தேவ பக்தி. உண்மையான தேவனிடம் அவர்கள் அவருடைய பக்தியை காண்பிக்க வேண்டும். இதெல்லாம் ஊழியக்காரங்க பார்த்துக்குவாங்க, பாஸ்டருங்க பார்த்துக்குவாங்க, பெரிய பெரிய பிஷப்பு இவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க என்று சொல்லி நாம் இருந்து விடக்கூடாது. எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, யாரோ எப்படியோ போட்டு நான் கர்த்தருக்குள்ளே இருக்கிறேன்னா அப்படி என்ன செய்யக்கூடாது, நம்ம ஒருபோதும் இருந்து விடக்கூடாது. ஒருவேளை யோசுவா நான் கானான் தேசத்துக்குள்ளே போனால் போதும், இந்த ஜனங்கள் வந்தால் என்ன வராட்டி என்ன என்று இருந்திருந்தால் ஜனங்கள் என்ன செஞ்சுருப்பாங்க, அவங்களும் அழிந்து போயிருப்பாங்க. ஆனால் கர்த்தர் அதற்காக யோசுவாவையும் காலேபையும் தெரிந்து கொள்ளவில்லை, அழைக்கவில்லை. Israel ஜனங்களை, தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட Israel ஜனங்களையும் கானான் தேசத்துக்குள்ளாக கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் யோசுவாவை தெரிந்தெடுத்தார். அதுபோல் நம்மை சுற்றியுள்ள அறியாமையிலே வாழ்கிற ஜனங்களுக்கும் சத்தியத்தை எடுத்து சொல்லி அவர்களையும் நித்திய இளைப்பாறுதலுக்குள்ளாக, பரம கானானாகிய அந்த பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தராகிய தேவன் இன்றைக்கு உங்களையும் என்னையும் யோசுவாவை போல அழைத்திருக்கிறார். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதாம் வசனத்தை நாம் வாசிப்போம். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபதாம் வசனம். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். பாருங்க, கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும், கர்த்தர் நமக்கு எதையெல்லாம் கட்டளையிட்டிருக்கிறாரோ அந்த கட்டளையிட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். இப்போ கர்த்தர் கொடுத்த கட்டளையின்படி நாம் நடந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆனால் கர்த்தர் இங்க என்ன சொல்கிறார்? நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். நாம் கை கொண்டு நாம் பரம கானானுக்குள்ளாக சென்றால் மட்டும் போதாது, அறியாமையில் இருக்கக்கூடிய ஜனங்களும் இந்த கட்டளைகளை கை கொண்டு அவர்களை என்ன செய்யணும்? பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக வர வேண்டும். அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் நம்ம வாசிக்கும்போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். மத்தேயு அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பரிசுத்த ஆவி நமக்குள்ளாக இருக்கிறார். நாம் பலனுள்ளவர்களாக காணப்படுகிறோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். நாம் எல்லாருக்கும் சாட்சிகளாக இருக்க வேண்டியவர்கள். நேற்றைய நாளில் நாம் பார்த்தது போல களைகளோடு களைகளாக நாம் சென்று விடக்கூடாது. கர்த்தராகிய தேவன் நம்மிடத்தில் உள்ள களைகளை அகற்றி கோதுமை மணியாக நம்மை நிறுத்தி வைத்திருக்கிறார். அப்போ நாம் பலன் கொடுக்க வேண்டும், சாட்சிகளாக, மற்றவர்களுக்கு சாட்சிகளாக நாம் விளங்க வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் எந்த வேலை செய்தாலும் வேலை செய்யாவிட்டாலும் உயிர்களை, அதாவது ஆத்மாவை ரட்சிக்கக்கூடிய பொறுப்பையும் கடமையும் கர்த்தர் நம்மேல வைத்திருக்கிறார். அறியாமையுள்ள ஜனங்களை ரட்சிக்கக்கூடிய ஒரு பொறுப்பையும் கடமையும் கர்த்தர் நமக்குள்ளாக வைத்திருக்கிறார், நம்ம மேலே வைத்திருக்கிறார். அந்த கடமையை நம்ம என்ன செய்யக்கூடாது? ஒருபோதும் உதாசீனப்படுத்தக்கூடாது. உதாசீனப்படுத்தாதபடிக்கு அவர்களையும் கர்த்தருடைய ரட்சிப்புக்குள்ளாக நம்ம கொண்டு வர பிரயாசப்பட வேண்டும். அவர்கள் கலக வீட்டார், அவர்கள் கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, நீ நம்ம என்ன செய்யணுமா? வசனத்தை சொல்ல வேணுமா? அவர்கள் கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, சமயம் வாய்த்தாலும் சரி வாய்க்காவிட்டாலும் சரி, திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணு என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ அவர்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் சொல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்ம சொல்லிடுவோம். கர்த்தரு ரட்சிக்கிறது கர்த்தருடைய பாடு. பாருங்க, நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். அப்போ நம்முடைய கடமை சொல்லுவது.
கர்த்தருடைய பொறுப்பு ரட்சிப்பது. சொல்ல வேண்டியதை சொல்லுவோம், அதற்கு மேலே என்ன செய்வார்? கர்த்தர் பார்த்து கொள்வார். இப்போ பாருங்கள், இன்றைக்கு யோசுவாவிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அருமையான ஒரு பாடம். யோசுவா நற்செய்தியை கொண்டு வந்தார். எதற்காக? எல்லாரும் கானானுக்குள்ளாக போக வேண்டும் என்பதற்காக. அநேக ஜனங்கள் துர்ச்செய்தியை கொண்டு வந்தாலும் இவர் மாத்திரம் நல்ல செய்தியை கொண்டு வந்தார். அவருடைய உள்ளான நோக்கம் எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டு கானானுக்குள்ளாக வர வேண்டும் என்பது. அதற்காக அவர் நல்ல செய்தியை கொண்டு வந்தார். அதற்காக, அதாவது கானானுக்குள்ளாக ஜனங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இவர் என்ன செய்தார்? நிறைய சவாலான சூழ்நிலைகளையும் சந்தித்தார். அநேக ராஜாக்களோடு போரிட்டு வெற்றி பெற்றார். அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம ஸ்டார்டிங்கில் வாசித்த ஒரு வேத பகுதியில் எரிகோ பட்டணத்தை ஜெயித்த ஒரு காரியத்தை நம்ம பார்த்தோம். எரிகோ பட்டணத்தை யோசுவாவை கொண்டு கர்த்தராகிய தேவன் ஜெயித்தார், ஜெயித்தை கட்டளையிட்டார். அந்த எரிகோ பட்டணத்தை எல்லாம் தாண்டி அவங்க இன்னும் நிறையா ராஜாக்களை எல்லாம் முறியடித்து அவர்கள் போனாங்க. ஏறக்குறைய முப்பத்தி ஓரு ராஜாக்களை அவர்கள் முறியடித்து தான் ஜெயம் பெற்று தான் கானானுக்குள்ளாக அவர்கள் போய் சேர்ந்தாங்க. அப்போ பாருங்கள், ஒரு விடாமுயற்சியோடு ஒரு சவால் நிறைந்த அந்த உலகத்திலே யோசுவா ஒரு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டதுனால கண்டிப்பாக அவர்களை கானான் தேசத்துக்குள்ளாக கொண்டு செல்ல வேண்டும், அதற்காக எவ்வளோ பாடுகள் வேணாலும் படலாம் என்று சொல்லி நூறு சதவீதம் தன்னை முழு மனதோடு அவர் ஒப்பு கொடுத்தார். நூறு சதவீதம் தன்னையே ஒப்பு கொடுத்த அவர் அநேக ராஜாக்களை முறியடித்து யுத்தம் செய்து அந்த ஜனங்களை கானானுக்குள்ளாக கொண்டு சேர்த்து இளைப்பாறுதலுக்குள்ளாக பிரவேசிக்க வைத்தார். கானான் தேசத்துக்குள்ளாக போனோன்னே ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் இடங்களை பங்கிட்டு கொடுத்தார். அவர்கள் நிம்மதியாக என்ன செஞ்சாங்க? அங்கு வாழ்ந்தாங்க. அப்போ பாருங்கள், இதன் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய சிலுவையின் உபதேசம் இதுதான். நாம் கர்த்தராகிய தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார் என்பதை முதலாவதாக உணர வேண்டும். அழைத்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். நம்மை சார்ந்த ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால், இருக்கிறாங்க இருப்பார்கள் என்றால், சவால் நிறைந்த இந்த உலகத்திலே, பலவிதமான பாடுகள் போராட்டங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே அந்த சவால்களை எல்லாம் ஜெயித்து பாடுகளை எல்லாம் ஜெயித்து அவர்களையும் பரலோக கானானுக்குள்ளாக நாம் கொண்டு சேர்க்கக்கூடிய பணியிலே நாம் ஈடுபட வேண்டும். அதுதான் நமக்கு இன்றைய நாளிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலுவையின் உபதேசம். கர்த்தர் தாமே இந்த சிலுவையின் உபதேசத்தின் மூலமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒருபடி முன்னேற்றுவாராக. கர்த்தருக்குள்ளாக நாம் இன்னும் அதிகம் அதிகமாக வளர்ந்து அவருடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றி ரட்சிக்கப்படாத ஜனங்களை அவருடைய ரட்சிப்பின் திட்டத்துக்குள்ளாக கொண்டு வர நமக்கு கிருபை செய்வாராக. நாம் ஜெபித்து நம்ம முடிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாள் சிலுவையின் உபதேசத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இதோ யோசுவாவின் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்ட காரியத்திற்காக, பாடத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ சிலுவையின் உபதேசம் என்பது எளிதான ஒரு காரியம் அல்ல தகப்பனே. இதோ யோசுவா எவ்வாறு ராஜாக்களோடு இந்த சவால் நிறைந்த உலகத்திலே போராடி Israel ஜனங்களை கானான் தேசத்துக்குள்ளாக அந்த இளைப்பாறுதலுக்குள்ளாக பிரவேசிக்க வைத்தாரோ, அதே போல அப்பா இன்றைய நாளில் இந்த சவால் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்களும், உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாகிய நாங்களும், எங்களை சார்ந்த ரட்சிக்கப்படாத பாவத்திலும் சாபத்திலும் மரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை நாங்கள் எடுத்து கூறி, சுவிசேஷத்தை எடுத்து கூறி அவர்களை பரம கானானுக்குள்ளாக கொண்டு வரக்கூடிய ஒரு பணியிலே நாங்களும் முயன்று செயல்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா சவால்களையும் எல்லா பாடுகளையும் நாங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு திராணியை, ஒரு பலனை எங்களுக்கு நீங்கள் தந்து வழி நடத்துங்க. கர்த்தருக்குள்ளாக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த சிலுவையின் உபதேசத்தின் மூலமாக எங்களுக்குள்ளாக ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.